வணக்கத்திற்குரிய அன்பு நண்பர்களே, நீதி கதைகள். ஒரு நான்கு பக்தர்கள் ஒரு ஆலமரத்தின் அடியின் கீழ் நாம் நால்வரில் யார் முதலில் சொர்க்கத்திற்கு போவது, சொர்க்கத்திற்கு நமக்கு இடம் கிடைக்குமா, நாங்கள் புண்ணியவான்களா என்று நால்வரும் விவாதித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒருவன் சொன்னான், சோமநாதன் என்று சொன்னான், வேதங்களை கற்று உணர்ந்தவன் நான், மந்திரங்களை கற்று உணர்ந்தவன் நான், நானே முதலில் சொர்க்கத்திற்கு போகும் அனைத்து தகுதியில் உள்ளவன் என்று சொன்னான். இரண்டாவதாக சொன்னான் வேதபாரன் என்கின்ற, நான் வேதங்களை கற்று உணர்ந்தாய், நீ வேதங்களை கற்று உணர்ந்தது மட்டுமல்ல, அதை முறையாக நான் பயன்படுத்தி அடுத்தவருக்கு நான் புகட்டினேன், ஆகையால் நான் தான் முதலில் சொர்க்கம் போவேன். நீ வேதம் கற்றது வெறும் துருப்பிடித்த ஆயுதம் போல, அதை வேதத்தை முறையாக பயன்படுத்தி மக்களுக்கு சொல்வதனால் நான் மிக பேர் பெற்றேன் என்று சொல்கின்றான் இரண்டாவதாக. மூன்றாவதாக என்று சொல்கின்றான் குணநாதன், நீங்கள் இருவரை விட நானே உயர்ந்தவன், வேதத்தை கற்று உணர்ந்து நியாய நீதி நெறிவரி நெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கற்று உணர்ந்து கிளிப்பிள்ளை போல் அடுத்தவருக்கு சொல்வதை விட அதை உணர்ந்து கிரகித்து மக்களுக்கு பணியாற்றுவதே என் கடமையாகவும், அந்த வேதத்தை உள்ளார்ந்து வழிகாட்டுதல் போடு வாழ்க்கையாகவும் தத்துவமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். மூன்றாவதாக ஒருவன் சொன்னான், சுந்தரநாதன். அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீங்கள் மூவரும் வேதத்தை படித்தீர்கள், வேதத்தை கற்று உணர்ந்தீர்கள். நான் வேதத்தை கற்று உணர்ந்தது பிறகும் வாய் சவடாலாக பேசவில்லை, வேதத்தின் திமிர் பிடித்து பேசவில்லை. நான் கற்று உணர்ந்தேன், அதன்படி இரவு பகலாம் பாராமல் இறைவனையே சதா சர்வகாலமும் பூஜித்துக் கொண்டிருக்கிறேன், இறைவன்பால் அன்பு கொண்டிருக்கிறேன், அவன் திருநாமங்களை நான் பதிகம் பாடுகின்றேன், ஆகையால் நான் தான் சொர்க்கத்திற்கு முதலில் போவேன் என்று சொன்னான். இதையெல்லாம் கா கேட்டுக்கொண்டு இருந்த பக்கத்தில் ஒரு மூதாட்டி தன்னுடைய சாணத்தால் விறகை தட் சா வரட்டியை தட்டி கொண்டு இருக்கின்ற போது அந்த வரட்டி தடுத்தி முடித்துவிட்டு வேலை முடித்துவிட்டு இவர்களிடம் சொல்லிவிட்டு போகிறார், நான் போனால் சொர்க்கத்திற்கு நான் போவேன் என்று சொன்னார். இந்த மூதாட்டி சொல்லிவிட்டு விரைந்தங்கிருந்தே வருகிறார். நால்வரும் என்ன இது, மூதாட்டி ஏதோ நான் போனால் சொர்க்கத்திற்கு போகிறேன் என்று சொல்கிறாரே என்று இந்த மூதாட்டியை வழிமறித்து, நாங்கள் அனைத்து வேதங்களை கற்று உணர்ந்தவர்கள், நாங்கள் எங்களுக்கு அனைத்து தகுதி இருந்தும் எங்களால் போக முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்கிறோம், ஆனால் நீயே போகிறாய் என்று சொல்கிறாய் என்ற கேட்கின்ற போது அந்த மூதாட்டி சொன்னார், நான் போகிறேன் என்று சொல்லவில்லைப்பா, நான் போனால் போகிறேன் என்று சொன்னேன் என்று, என்னால் போக முடியும் என்று சொல்லவில்லை, நான் போனால் போகிறேன் என்று சொன்னான்.
மூதாட்டியாரே, என்ன சொல்கிறீர்கள்? நீ போனால் போவீர்களா? உங்களின் கேள்வியில் பதில் ஏதோ ஒரு வியப்பு இருக்கிறது, புரிந்து சொல்லுங்கள் என்று சொன்னார். அதற்கு மூதாட்டி சொன்னார், நான் என்ற அகந்தை என்னை விட்டு போகின்ற போது நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று சொன்னார். நான் என்கின்ற அகந்தை இருக்கின்ற பதைக்கும் இந்த பூவுலகில் மனிதன் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பான். அகந்தையை விட்டொழிக்கின்ற போது மனிதன் மனிதனாக மாறுகிறான், மனிதன் ஞானத்தை பெறுகிறான் என்று உணர்ந்து அறிந்து சொன்னால் நானும் கதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.